வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி அண்ணா அவர்கள் கவின் அண்ணா அவர்களுக்கு சொன்ன விடயம் என்ன? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயோ போயிட்டாரு. டடா படம். ஸோ அந்த படத்தோட ட்ரெய்லர் டீசர் வரைக்குள்ள என்ன ஒரு அதை பார்க்கக்குள்ள என்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துச்சோ அதை விட 2 மடங்கு அதிகமாக கவினண்ணா அவர்களுடைய அந்த ஸ்டார் படத்துக்குள்ள அந்த ட்ரெய்லர் அந்த படத்தில் அவர் போட்ட ஹார்ட் ஒர்க் எல்லாமே அந்த ஒரு 2-3 நிமிஷ ட்ரெய்லரில் அழகாக தெரியுது. ஸோ அப்போ அதை மணி மாஸ்டர் அவர்கள் கவின் அண்ணாக்கு சொன்ன விடயம். ஸோ இதுதான் மணி அண்ணா அவர்களுடைய சிறப்பு. நிறைய பேர் கவின் அண்ணா அவர்களை ஃபாலோ பண்ணாலும் ஈவன் விஜய் டிவியில் இருந்தவர்கள், இருக்கின்றவர்கள், கவின் அண்ணா கூட நடித்தவர்கள், ஸோ இவங்க எல்லாரும் இருந்தாலும் அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கை சக கலைஞரை, நண்பரை, இல்லை தெரிந்தவரை, வாழ்க்கையில முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்ற நபரை, ஸோ இன்னொருத்தர் வந்து அவருடைய ரசிகர்களோட ஷேர் பண்ணி நீங்க பாருங்க அப்படின்னு சொல்ற இது இருக்கு பாருங்க. அப்படி பண்றவங்க தான் வாழ்க்கையில டொப்ல இருப்பாங்க. ஸோ அதை மணி மாஸ்டர் அவர்கள் பண்ணது சத்தியமா இன்னும் மணி மாஸ்டர் அவர்களுடைய அவருடைய அந்த மனசை காமிக்குது. சரி, அதை பற்றியும் கவினண்ணாவோட ட்ரெய்லர், அவருடைய ஹார்ட் ஒர்க் அதை பற்றியும் வந்து நம்ம பார்த்துடலாம். அப்புறம் ரவீனா அவர்கள் மில்லியனை தொட்டுட்டாங்க வித்தின் 2 days. சரிங்களா? 2 நாள் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்ல முடியாது, 2 நாளுக்குள்ள மில்லியனை தொட்டுட்டாங்க அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட். ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். பிரியங்கா அவர்களுடைய எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா அவங்களுடைய பாசிட்டிவிட்டி சொல்லி அடிப்பாங்க. Cooku with Comali. So அதில் முதல் நாள் அதில் வந்து நடந்த பல விடயங்கள், யாருக்கு குக்கு யாரு, அந்த குக்குக்கு கோமாளி யாரு, பிரியங்கா அவர்கள் சொன்ன விடயம், ஸோ அதை பற்றி கிடைத்த தகவல்கள். சரிங்களா? ஸோ அதையும் வந்து பார்க்கலாம் மக்களே. குக்கு வித் கோமாளியோட அப்டேட் ரிவ்யூஸ் வரும், அதுக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, மணி மாஸ்டர் அவர்கள், மணி அண்ணா அவர்கள். ஸோ நம்ம பிக் பாஸ்லேயும் நம்ம பார்த்துருப்போம். மணி அண்ணா அவர்கள் வந்து என்னதான் மாயா பூர்ணிமா மாயாவை அவர் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருப்பாரு, அதனாலதான் அவரை மக்கள் ஹீரோ கொண்டாடுறாங்க. ஆனா ஒரு கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு யார் வந்தாலும் வந்து கேட்டாலும் அவர் வந்து அந்த டைமை அவங்களுக்கு கொடுத்து அதை அழகா சொல்லி கொடுத்து அந்த அவுட்புட் வர்ற வரைக்கும் அவங்களுக்காக அவர் அவருடைய டைமை செலவழிச்சிருக்காரு. அது பல வீடியோக்களை நம்ம பிக் பாஸ்ல பார்த்துருக்கோம். சரிங்களா? ஆனால் ரியல் லைஃப்லேயே மணியண்ணா அவர்கள் அப்படிதான். ஸோ யாருன்னே தெரியாத பல பேருக்கெல்லாம் அது ஃபினான்சியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இல்லை அவருடைய கலையை சொல்லிக் கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பல பேருக்கு ஈவன் சான்ஸ் கிடைக்கல திறமை இருக்குது அப்படியான நபர்களுக்கும் சரி, பல பேரோட வாழ்க்கையில் ஒளியேற்றிருக்காரு. அதை பல பேர் நம்மக்கிட்டே சொல்லியிருக்காங்க, நானும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சில ஆர்டிக்கலும் வந்து நம்ம பார்த்துருக்கோம், சரிங்களா? ஸோ இதுதான் மணி அண்ணா அவர்கள். எக்ஸாக்ட்லி கவின் அண்ணா எப்படியோ அப்படிதான் அவர், எக்ஸாக்ட்லி சிவகார்த்திகேயன் அண்ணா எப்படியோ அப்படித்தான் கவின் அண்ணா. ஸோ இப்போ கவின் அண்ணா அவர்கள் எப்படியோ அப்படித்தான் மணி மாஸ்டர் அவர்கள், சாண்டி மாஸ்டர் அவர்களும் இப்படி தான், சரிங்களா? உச்சத்தில் இருக்கிறவர்கள் எல்லாருமே போராடி கொண்டிருக்கிறவங்கள தூக்கி விட்டவங்க தான் இப்போ உச்சத்தில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம கவின் அண்ணா அவர்களுடைய ஸ்டார் படத்தோட ட்ரெய்லர் சும்மா சொல்லக்கூடாது. அது எனக்கு கவின் அப்படின்ற ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு நடிகரோட ஒரு ட்ரெய்லரை, ஒரு படத்தோட ஒரு ட்ரெய்லரை பார்த்த ஃபீல் எனக்கு இல்லை. நம்ம ஒரு தளபதி தலை அவங்களுடைய ஒரு படம், அந்த ஒரு டீசர் பார்க்கக்குள்ள ஒரு எஃபெக்ட் ஒன்று இருக்கும்ல, ட்ரெய்லர் பார்க்கக்குள்ள ஒரு இது ஒன்று இருக்குமில்ல, வைப்ஸ் ஒன்று இருக்குமில்ல, சத்தியமாக அப்படிதான் இருந்துச்சு. அண்ட் கவின் அவர்களுடைய நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக அப்படியே நேச்சுரலாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. அவர் சிரிச்சா நமக்கு சிரிக்க தோணுது, அவர் அழுதா நமக்கு அழுக வருது. கண்டிப்பாக இப்போ சிவாஜி கணேசன் சார் அவர்கள், அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் வந்து சூர்யா அண்ணா அவர்கள், விக்ரம் அண்ணா அவர்கள், அவங்க வரிசையில் நம்ம கவின் அண்ணா அவர்கள் பெஸ்ட் ஆக்டராக வந்துட்டார். டடா படத்திலேயே பார்த்துட்டோம். சொல்லி அடிக்கிறது அப்படின்னுவாங்கல்ல, அது இதுதான் பெஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்ச கவின் அண்ணா அவர்கள் படங்களில் வந்த பெஸ்ட்டு ஒரு ட்ரெய்லர் அப்படின்னா இதுதான். அது பார்க்கக்குள்ளேயே அவருடைய உழைப்பு, ஹார்ட் ஒர்க் வந்து அழகாக தெரியுது. மியூசிக் யுவன் சார் வேற மாதிரி. அண்ட் எல்லா நடிகர்களுமே வந்து உயிரை கொடுத்து நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக மே மாதம் 10ஆம் தேதி இந்த படம் வருது. First day first show waiting. Another blockbuster Kavin அண்ணாக்கு சொல்லி அடிப்பார், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை நம்ம பாராட்டுறது வேற. ஆனால் சக கூட ஒர்க் பண்ண நபர், தெரிந்த நபர், நண்பர், ஓ வெல்விஷர், அப்படியான நபர்கள் கவினண்ணாக்கு பல பேர் அதை சொல்லலை இப்போ வரைக்கும். ஆனால் மணி மாஸ்டர் அவர்கள் அதை முதல் ஆளாக வந்து சொல்லி பாராட்டினது, கேப்ஷன் போட்டிருப்பார் பாருங்க, டார்லிங்ஸ் அப்படின்னு. அது மனசால வாரது அப்படி என்பது. ஸோ இப்போ கவினண்ணாக்கு 2.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, மணி மாஸ்டர் அவர்களுக்கு 6 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கு. அப்போ அவருடைய ஃபாலோவர்ஸுக்கும் வேர்ல்டு வைட் இருப்பவர்களுக்கும் ஸோ அந்த கவினண்ணாவோட உழைப்பை ஷேர் பண்ணுறாங்க பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் இன்னொரு ஆர்டிஸ்டோட படத்தையோ இல்லை ஒரு ஒர்க் சம்மந்தமான விடயத்தையோ ஷேர் பண்ணுறது என்னது, அது பல பேருக்கு இன்னும் சென்றடையணும், மாம்பெரும் வெற்றி பெறணும் அப்படி என்பதுதான். அது மணி மாஸ்டர் அவர்களுடைய அந்த குணத்தில் இருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் அண்ணா, கவின் அண்ணா, சாண்டி அண்ணா அண்ட் இப்போ மணி அண்ணா. ஸோ எல்லாரோட அந்த மனசும் சுத்தம் பண்ணுறபடியாக தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்காங்க. மணி மாஸ்டரும் டாப்ல போயிடுவார், சரிங்களா? ஸோ இதே மணி மாஸ்டர் அண்ட் கவின் அண்ணா தொடர்பான டுடே அப்டேட். அப்புறம் ரவீனா அவர்கள், ஸோ அவங்களுடைய அடுத்த ப்ராஜெக்ட் ஒரு ஆல்பம் ஒன்று வரப்போகுது. ஸோ அதோட அப்டேட் வந்து 2 நாட்களுக்கு முதல் வந்துச்சு. ரவீனா அவர்களும் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தாங்க. அது வித்தின் 2 டேஸ் வந்து அவங்க போட்ட அந்த பதிவு வந்து 1.1 மில்லியனை தாண்டி போயிருக்கு. ஸோ வெறித்தனம் இந்த அளவுக்கு ரவீனாவோட ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கக்குள்ள ஹாப்பியாக இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்தது Cooku with Comali season 5. So இந்த சீசன் நான் வந்து பார்க்க காரணம் நான் மட்டும் இல்லை, பல பேர் பார்க்க காரணம் பிரியங்கா அவர்கள். சரிங்களா? அவங்க ஒரு லேடி சூப்பர் ஸ்டாருங்க. சரி, வாழ்க்கையில சொந்த காலில் போராடி ஜெயிக்கிற எல்லாருமே சூப்பர் ஸ்டார் தான். அதில் பிரியங்கா அவர்கள் தனி ரகம். அவங்க எங்கே இருக்காங்களோ அங்கே பாசிட்டிவிட்டி இருக்கும், கலகலப்பு இருக்கும். பிக் பாஸ்லேயே அவங்க சொல்லியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் டேயே, நான் இந்த சீசன் பெஸ்ட் சீசனாக பண்ணுறோம் அப்படின்னு. எக்ஸாக்ட்லி சீசன் 5 வந்து அவ்வளோ தூரம் ஒரு இந்த மாயா, பூர்ணிமா, இந்த நிக்ஷன், ஜோவிகா இப்படிப்பட்ட நபர்கள் வந்து இந்த சீசன் 7 எடுத்திருந்தாங்க. அப்படி ஒரு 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 என்ன சொல்லலாம், நமக்கு இந்த சீசனை திரும்பி பார்க்கவே பிடிக்காது. பட் சீசன் 5 வந்து பல பேர் எத்தனை தடவையும் பார்ப்பார்கள். அதற்கு காரணம் பிரியங்கா அவர்கள், ராஜு அவர்கள், சிபி அவர்கள், அண்ணாச்சி அவர்கள், ஸோ அந்த வருண் அவர்கள், அந்த நல்லவர்கள் உள்ளுக்குள்ள இருந்தார்கள். அதனாலே கலகலப்பு அதிகமாக இருந்துச்சு. முக்கியமாக பிரியங்கா அவர்கள் சொன்னதை செஞ்சாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த குக் வித் கோமாளிக்கும் பிரியங்கா அவர்கள் வந்தோடனே சொன்னது என்னன்னா, இந்த சீசன் நான் வந்து பெஸ்ட் சீசனாக பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு பாருங்க, வெறித்தனம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு யார் யார் பேர் அப்படின்னா பிரியங்கா அவர்கள் தான் அதிகமாக மக்களால் எதிர்பார்க்கப்பட்ட நபர். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து குக்குக்கு கோமாளி யார் அப்படின்னா வினோத் அவர்கள் தான். பிரியங்கா சூப்பர் ஸ்டார் வேற லெவலில் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியும். வினோத் அவர்கள் தெரியல, பார்ப்போம். அப்புறம் பிரியங்காவுக்கு போட்டி அப்படின்னாலே நான் ஆரம்பத்திலே சொன்னது சுஜிதா அவர்கள் தான். அவங்களுக்கு கோமாளியா வந்து சரத் அவர்கள் இருக்காங்க. அப்புறம் விடிவி கணேஷ் அவர்கள், அவருக்கு கோமாளியா புகழ் அவர்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுனிதா அவர்கள் வந்து ஸ்ரீகாந்த் தேவா அவர்களுக்கு கோமாளி. திவ்யா துரைசாமி அவங்களுக்கு வந்து நம்ம ராமர் அவர்கள். அப்புறம் கமல் அவர்களுக்கு வந்து சப்னம் அவர்கள். அப்புறம் ஷாலின் சோய்சா அவங்களுக்கு வந்து குரேசி அவர்கள். பூஜாக்கு வந்து அவங்களோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, சரிங்களா, ஏதோ ஒன்று தான் வரும், அவங்க தான். அப்புறம் இர்ஃபான் அவர்களுக்கு அக்ஷிதா தான் கோமாளி. அப்புறம் வாம்சி அவர்களுக்கு வந்து நம்ம நாஞ்சில் விஜயன் அவர்கள் தான், அவர் தான் கோமாளி. ஸோ இதுதான் மக்களே. ஸோ எனக்கு தெரிஞ்சு சரிங்களா, பிரியங்கா அவர்கள் வர்சஸ் சுஜிதா. ஸோ வின்னர் அல்லது ரன்னர், இதுதான் இவங்க தான் டாப் 2. மூணாவது தான் எனக்கு தெரிஞ்சு 3, 4, 5 அந்த டாப் 5க்குள்ள மீதி நபர்கள் அப்படின்னா விடிவி கணேஷ் அவர்களை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன் 5க்குள்ள.
ஸோ மீதி எல்லாமே எனக்கு தெரியலை, சரிங்களா? பட் what ever, என்னோட கணிப்பின்படி வந்து பிரியங்கா அவர்கள், சுஜிதா அவர்கள். ஸோ வின்னர் அண்ட் ரன்னர், சரிங்களா? பிரியங்கா வின்னர்னா சுஜிதா அவர்கள் ரன்னர், சுஜிதா அவர்கள் வின்னர் அப்படின்னா பிரியங்கா அவர்கள் ரன்னர். ஸோ let's see, காத்திருப்போம். ஸோ நீங்கள் இந்த ஷோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்கள். அதுவும் ஒவ்வொரு கோமாளியும் வந்து அந்த ஒரு முட்டை மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த முட்டையை உடைக்கணும். உடைக்கக்குள்ள உங்களுக்கு யார் குக்கு அப்படின்னு அந்த வர்ற அந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் அது சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு குக்கும் வரைக்குள்ள அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஓவரால் வந்து பக்கா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு நீங்கள் பார்க்க கூட உங்களுக்கு புரியும். நாளைக்கு தான் குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த Cooku with Comali நம்மளுடைய அப்டேட்டுக்கும் ரிவ்யூக்கும் மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தாங்க, சரிங்களா? கவினன் அவர்களுடைய ஸ்டார் படத்தோட ட்ரெய்லர் பார்க்கலன்னா பாருங்க, பல பேருக்கு சொல்லுங்க. ஒரு வருட கடின உழைப்பு அவருடைய அந்த ட்ரெய்லர் தெரியுது. மனுஷன் வேற லெவலில் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காரு. ஓகே மக்களே, நன்றி.